தமிழ்நாட்டில் என்ன பஞ்சம்? தமிழ்நாட்டில் என்ன வளங்கள் இல்லை? மண் வளம் இல்லையா? காற்று வளம் இல்லையா? மலை வளம் இல்லையா? எல்லா வளங்களும் தமிழ்நாட்டில் பஞ்சம் இல்லாமல் இருக்கு. ஆனால் இதை நம்ம பாதுகாக்கிறோமா கேட்டிங்கன்னா பாதுகாக்கவில்லை என்பதுதான் சத்தியமான உண்மை. தமிழ்நாட்டில் பிறந்த ஒரு ஒரு மனிதனும் கொடுத்து வைத்திருக்க வேண்டும் இந்த மண்ணில் பிறப்பதற்கு. ஏன்னா இங்கே இல்லாத வளங்களே இல்லை. எத்தனை மலைகள், எத்தனை காடுகள், எத்தனை ஆறுகள், எத்தனை ஏரிகள், எத்தனை குளங்கள், எத்தனை கிணறுகள், எத்தனை நெல்மணிகள், எத்தனை உணவு வகைகள், எத்தனை பழ வகைகள், எத்தனை கீரை வகைகள், எத்தனை மர வகைகள், என்ன பஞ்சம். ஆனால் ஒரு காலகட்டத்தில் எல்லாத்தையும் பாதுகாத்தாங்க. ஆனால் இந்த வேகமான காலகட்டத்தில் இயற்கையை தேடி ஓடாம செயற்கையை தேடி ஓடிக்கொண்டு இருக்கோம். Fast food, fast hospital, fast business, இப்படி ஃபாஸ்ட்டு ஃபாஸ்ட்டுன்ட்டு கடைசியாக ஃபாஸ்ட்டாக போயிடுறோம். இந்த வளங்களை எல்லாம் கட்டி காப்பது நம்முடைய கடமை. மலையை காப்பது நம்மளோட கடமை, ஆறை காப்பது நம்மளோட கடமை, ஏரியை காப்பது நம்மளோட கடமை, கடலை காப்பது நம்மளோட கடமை, மரங்களை காப்பது நம்மளோட கடமை, எல்லா வளங்களையும் காப்பது நம்மளோட கடமை. ஏன் நம்மளோட தாய் இயற்கை, இயற்கை அன்னை, இயற்கை கருவறையிலிருந்து அனைவரும் பிறந்தோம். அது மனிதர்களாகட்டும், விலங்குகளாகட்டும், உயிர்களாகட்டும், மரங்களாகட்டும், மலைகளாகட்டும், இயற்கை அன்னை கருவறையிலிருந்தாம் அனைவரும் நாம் பிறந்தோம். அதனால் நம் அன்னையை பாதுகாக்கக்கூடிய கடமை நமக்கு இருக்கிறது. ஏன் நம்ம அன்னை பேரன்பு கொண்டு நம்மளை காதலிக்கிறாள், அனைத்தையும் கொடுக்கிறாள். நாம் நம் தாயை அழிக்கலாமா? நாம் நம் தாயை பாதுகாக்க வேண்டும், கட்டி அணைக்க வேண்டும்.